நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருமை நண்பன் மோகன் பேசுகிறேன். இந்த காணொளி எதை பற்றி பேச போகிறேன்னா, ஆட்சியில் இருக்கிறோம் என்ன வேணால் பேசலான்னு நினச்சிட்டு பெண்களை ரொம்ப அவதூறாக பேசுகிற திமுக அமைச்சர்களை பற்றி தான் பேச போகிறோம். முக்கியமாக இந்த காணொலியில் அதை பற்றி என்ன ஏது எந்த அமைச்சர் பேசினாருன்றதை பற்றி பார்க்கலாம். வாங்க இந்த காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, நேற்று ஒரு காணொலி போட்டிருந்தேன், IC 741 அப்படின்னு சொல்லி இந்த விமான கடத்தல் பற்றி போட்டிருந்தேன். அதில் ஒரு சின்ன மாற்றம், அது IC 741 இல்லை, IC 814, ஓகேங்களா? அந்த காணொலியுடைய தலைப்பு வந்து IC 814. அது கொஞ்சம் பார்க்கும்போது கொஞ்சம் புரிஞ்சுங்க நண்பர்களே. வாங்க இன்றைக்கி தலைப்புக்குள்ளே போகலாம். யார் இந்த மாதிரி பெண்களை இழிவாக பேசியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமைச்சர் KN Nehru அவர்கள். அவர் என்ன பேசினார் நண்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 நாட்கள் முன்னாடி திருச்சியில் ஒரு ஏதோ அரசு விழா, அதில் இந்த மாதிரி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், மன்னிக்கணும், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வந்து இந்த மாதிரி நடிகர் இளைய தளபதி விஜய் அவர்களுடைய அரசியல் மாநாடுக்கு திமுக வந்து முட்டுக்கட்டை போடுது, அப்படிலாம் பண்ணக்கூடாது, அவருக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. அதை என்ன நினைக்கிறீங்கன்னு நிருபர்கள் வந்து KN நேருக்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அண்ணன் நேரு என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த அம்மாவை போய் கேளு, என்ன எது கேட்குறா அப்படின்னு சொல்லி ஒரு அவ அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒருமையில் பேசியிருக்காரு. அவர் இருக்கிற அமைச்சர் பதவிக்கு இந்த மாதிரி ஒருமையில் பேசுறது ஒரு சரியான பேச்சாக இல்லை, ஒரு சரியான பேச்சும் சரியான செயலும் இல்லைன்றத வந்து அவருக்கு தெரிவிச்சுக்கிறேன். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்ல வேண்டியது இருக்குதுன்னா, இந்த மாதிரி அநாகரிகமாக பேசுறது, முக்கியமாக KN Nehru அவர்களுடைய மகன் தான் இதை பேசியிருக்காருன்ற மாதிரி பேச்சு அடிபட்டுச்சு. இந்த மாதிரி அநாகரிகமாக பேசுறது அப்பா புள்ள 2 பேருமே செய்கிறாங்கன்றதை பார்க்கும்போது ரொம்ப அருவருக்கத்தக்க தனமாகவும் வருத்தப்படக்கூடிய விஷயமா இருக்குது. வேறு என்ன பண்ணுறது, இவங்கக்கிட்ட ஆட்சி கொடுத்தா இதை தான் எதிர்பார்க்க முடியும். பெண்களுக்கான மரியாதை எங்கே அவங்கக்கிட்ட எதிர்பார்க்க முடியும்? ஒரு பெண்மணியாக மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களை சட்டசபையில் இவங்க பண்ண அவமதிப்புகளாக பார்க்காத நம்மளா, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இயக்கத்தை சேர்ந்தவங்க அவங்க. பெண்களுக்கெல்லாம் மரியாதை கொடுப்பாங்கன்னு அவங்கக்கிட்ட எதிர்பார்க்கறது அதுதான் நம்மளுடைய அறியாமைன்றதை சொல்லணும்.
இந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுடைய செயல்கள் நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாயிட்டே இருக்குன்றதுக்கான உதாரணம் இது. அதே மாதிரி அவங்க ஒன்றும் தப்பாக ஒன்றும் சொல்லலையே. ஒரு அரசியல் மாநாடு நடத்துறதுக்கு உங்களுக்கு மாநாடு நடத்த அவருக்கு அனுமதி தாங்கன்னு தானே சொல்லியிருக்காங்க. இதுக்கே கட்சி தன்னோட கட்சிக்கு எதிர் சித்தாந்தத்தில் இருக்கிறவர், அவருடைய கொள்கை என்ன, மக்கள்கிட்ட என்ன நான் செய்ய போகிறேன்றத அவர் சொல்ல போகிறாரு. அதுக்கு எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க? அது மட்டும் கிடையாது, அவருடைய மாநாட்டுக்கு 21 கட்டளைகள் போட்டிருக்காங்க. இந்த 21 நீங்கள் பின்பற்றினா தான் உங்கள் மாநாடு நடத்த முடியும்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் நிறைய பேர் கேட்குறாங்க, உங்களுடைய முக்கியமான விஷயமா உங்களுடைய மாநாடு திமுக கட்சியோட ஆளுங்கட்சி மாநாடு நடந்தால் இந்த மாதிரி பண்ணுவீங்களா? பண்ண மாட்டாங்க. அடுத்தவங்க கட்சி நடத்தும் போது தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. பெண்களை அவமதிக்க பேசுறது இவங்க கிட்டேருந்து மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுங்க. அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி திரு இவரை யார் பார்த்தீங்கன்னா திரு மகாவிஷ்ணு அவர்களை கைது செஞ்சுருக்கிறாங்க. அவரை பற்றி ஒரு தகவல் எனக்கு கிடச்சிச்சு. நான் ஒரு காணொளி பார்க்கும்போது அண்ணன் ராம ரவிக்குமார் அவர்கள் இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அந்த ஆள் வந்து ஒரு நம்பக்கூடிய ஆள் கிடையாது, அந்த ஆளை நம்பாதீங்கன்னு. அது உண்மைதான். நானும் அந்த ஆளை பற்றி, அந்த ஆள் அவர் மன்னிக்கணும், அவருடைய மன்னிக்கணும், நண்பர் மன்னிக்கணும் வார்த்தையை அநாகரிகமாக பேசினதுக்கு. அண்ணன் மகாவிஷ்ணு அவர்கள் பற்றி ராம ரவிக்குமார் அண்ணன் சொன்னது உண்மைதான். அது மாதிரி மக்கள் வெளிநாட்டுலேருந்து பணத்தை வாங்கி ஆன்மீகத்தை பரப்புறேன்னு சொல்லி பொய் சொல்கிற ஆளில் அவரும் ஒருத்தர் தான். அதனால் நான் அது அவருக்காக சாதகமாக பேசலை, அவர் சொன்ன கருத்துக்கு நான் உடன்படுறேன்னு மட்டும்தான் சொல்கிறேன். ஏன் கேட்டிங்கன்னா, இந்த ஆன்மீகத்தோடைய இந்த நாட்டோட உயிர் நாடி ஆன்மீகம்தான். அந்த ஆன்மீகத்தை அழித்து நீ எந்த ஒரு பெரிய ஒரு விஷயத்தையும் உங்களால் செய்ய முடியாதுன்றதை தான் சொல்லணும்னு நினச்சேன். வேறுபடி நம்மளுக்கு வந்து அவரை வந்து ஆதரிக்கணுன்ற எண்ணம் நமக்கு கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் ரவிக்குமார் அண்ணன், ராம ரவிக்குமார் அண்ணன் சொன்ன மாதிரி அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றுக்காரர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறதால நம்ம அவர்கிட்ட கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. ஏன்னா நமக்கு தேசியத்தை தெய்வீகத்தை நம்புகிற நம்ம இந்த மாதிரி துரோகிங்க கிட்ட இருந்தும் இந்த மாதிரி ஏமாத்து பேர்வழிக்கிட்ட இருந்தும் தள்ளி இருக்கிறது நல்லது நண்பர்களே. அதே மாதிரி இன்றைய தலைமுறைக்கு முக்கியமாக தேவைப்படுது பேச்சின் ஒரு ஆற்றலுடைய தன்மை. நம்ம எப்படி பேசணும், எந்த இடத்துல எப்படி பேசணுன்றத தெரிஞ்சுங்க. அதுக்காக தான் இந்த காணொலி உங்களுக்காக ஏற்படுத்தியிருக்கிறேன். முக்கியமாக எங்கே எப்படி பேசணும் நம்ம, ஆனால் எந்த பெரிய உயர் பதவிக்கு போனாலும் நாகரிகமாக பேசணுன்றது தான் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த காணொலியை ஏற்படுத்தியிருக்கிறேன். அது மட்டும் கிடையாது, நீங்கள் இந்த சமுதாயத்தில் ஒரு முக்கியமான ஒரு அங்கம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. அதேமாதிரி நீங்கள் நடந்துக்கணும்னு சொல்லி எல்லோரும் நீங்கள் நடந்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அநாகரிக பேச்சு பேசுகிற அமைச்சர் மாதிரிலாம் நடந்துக்காதீங்க. எங்கே போனாலும் நமக்கான இடம் எப்படியோ அது நம்மளுடைய நிலைத்தன்மையோடு நடந்துக்கணும்னு சொல்லி இந்த காணொலி பிடிக்கிறேன். இந்த காணொலி பற்றின மேலான தகவல் வரவேற்கப்படுகிறது. வந்தே மாதரம், பாரத் மாதா கே ஜெய். நன்றி, ஜெய்ஹிந்த்.